கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் சக்தி அதிபராசக்தி, ஓம் சக்தி அதிபராசக்தி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி சிறுவாபுரி முருகன் கோயில் கிளம்பிட்டேன். அஞ்சாவது வாரம் அது முடிச்சுட்டு பெரியபாளையம் போயிட்டு அது நாலாவது வாரம் அப்படியே போயிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். ஒரு வேண்டுதல், அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னா நம்ம எதனா நம்ம கடவுளுக்கு காணிக்கை மாதிரி பண்ணி ஆகணும். அதுக்கோசரம் ஒரு பத்து வாரம் போயிட்டு பத்தாவது வாரத்தில் எதனா நம்மளால் முடிஞ்சது ஒரு சக்கரை பொங்கலோ பொங்கல் ஏதோ ஒன்று நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துங்களா வச்சுங்க, அது கொஞ்சம் பழிக்குன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் டைம் போனதுக்கு பளிச்சிருந்துச்சு எனக்கு. ஸோ மறுபடியும் நான் கிளம்பிட்டேன். போகிறதுக்கு ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர், வரதுக்கு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர், மொத்தம் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஆகிடும். வாங்க, எங்க நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். கரெக்டாக மணி இப்போது ஆறு கிட்ட ஆகிடுச்சு. போகலாம் வாங்க. ரோடு இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி குட் ஃப்ரைடே வேறு இன்றைக்கி, அதுக்கோசரம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாம் லீவ் இல்லையா? ரைட், போகலாம் வாங்க. ஓகே, கரெக்டாக இந்த டோல்கேட் கிட்ட, மெயின் டோல்கேட் கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட புழல்லாம் தாண்டி நெக்ஸ்ட் வந்து கார்னோடை. இங்கே வந்து எப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவேன். வண்டி ரொம்ப ஹீட் ஆகிட்டு செம்ம ஸ்பீடாக வந்தேன். எப்பவுமே இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இந்த இடத்துக்கு நான் எப்போ வர்றதுக்கு மணி ஏழாயிடும். இன்றைக்கி குட் ஃப்ரைடேன்றதால ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டிக்கெல்லாம் வந்துட்டேன் நான். ஓகேவா? இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். கரெக்டாக சிறுவாபுரி முருகன் கோயில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். மணி இப்போ பாருங்கள், வீட்டில் ஆறு மணிக்கு கிளம்புனா மணி இப்போ கரெக்ட் டைமில் பாருங்கள், கரெக்டாக ஏழு. நான் வரப்போ ஏழே கால் ஏழு இருபது ஆகும். இன்றைக்கி குட் ஃப்ரைடேன்றதால ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, ஸ்பீடாக வந்துட்டேன். இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி இது போட்டிருந்தாங்க. மூணு வாரம் நாலு வாரத்துக்கு முன்னாடி இது சின்ன செடியாக போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக இது வந்து பாசி பயிர் சொன்னாங்க. நான் போன வாரம் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். கொஞ்சம் வளர்ந்துருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக இருந்துச்சு, ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இந்த பச்சை போர்வை போத்தின மாதிரி ஃபுல்லாக கண்ணுக்கு தூரம் வரைக்கும். கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் உள்ள போயிடலாம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? சரி. கோயில்கிட்ட வந்தியாச்சு வந்தாச்சு சிறுவாபுரி முருகன் கோயில்கிட்ட. இன்னைக்கு கண்டிப்பாக கூட்டம் ஓரளவுக்குனாச்சும் ஜனம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு குட் ஃப்ரைடே. பார்க்கலாம் கூட்டம் இருக்கா இல்லையான்னு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வழக்கமாக ஒரு அம்மா கிட்ட வந்து நான் இங்கே விளக்கு வாங்குவேன். அப்படி கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இருக்குது. இங்கே பாருங்கள், வெளியே வந்து விளக்கேற்றிடுறாங்க. சரிங்களா? இங்கேருந்து கூட்டம் வந்து நூறுரூவா டிக்கெட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கேயும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டம் நிறைய தான் இருக்குது இன்றைக்கி. இது குட் ஃப்ரைடே. ஸோ கவர்மெண்ட் லெவலில் இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு இன்றைக்கி. நம்ம விளக்கு நம்மளை பார்த்தோன்னா மூணு விளக்கு ஏற்றி வச்சுருவாங்க. டீ சாப்பிட்டியாம்மா?
ஒன்றும் இல்லை, போப்பா.
இல்லை, நான் வந்து வாங்கி சாப்பிட்லாம். நானும் வந்து சாப்பிட்றேன். எடுத்துக்கிறேம்மா.
வாங்கி யாராவது சாப்பிட்றியா?
கூட்டம் ஜாஸ்தி இருக்குது. இங்கே பாருங்கள், லைன் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க காலையில். இவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது. ஓ, ஃபுல்லாக காய்கறி கடை வழி ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. மாங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. அதான் எனக்கு கூட்டம் வழியுது. இன்றைக்கி நூறுரூவா டிக்கெட்டில் போக வேண்டியது தான். நூறுரூவா டிக்கெட், ஐம்பது ரூபா டிக்கெட் எது இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கவர்மெண்ட் லீவால் இவ்வளோ கூட்டம். இங்கே பாருங்க, நூறுரூவா டிக்கெட் இருக்குது, ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்குது. கொஞ்சம் காலியாக இருக்குது. ஆக்சுவலாக நூறுரூவா டிக்கெட்டில் போயினா கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நூறுரூவா டிக்கெட்டு போகலாம். இதெல்லாம் ஐம்பது ரூபா டிக்கெட்டு. ஃபுல்லாக லைன் நிற்கிறது. பார்க்கலாம் இவ்வளோ தொலை போகுதுன்ட்டு. நூறுரூவா டிக்கெட், நூறுரூவா டிக்கெட்டாக உடனே சாமி பார்த்துடலாம். எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி பார்த்து கூட்டம் சரியான கூட்டம், லைன் நிற்கிது. நூறுரூவா டிக்கெட்டே ஒரு கூட்டம் இருக்குது பாருங்கள். இது போயிட்டு உள்ளே போயிட்டு சுற்றின்னு போகணும். வாரம் வாரப்பெல்லாம் வெறும் ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். என் பின்னாடி ஒரு லைன் இருக்கு பாருங்க.
நூறுரூவா டிக்கெட்டு ஒரு லைன் இருக்குது. இல்லை நூறுரூவா டிக்கெட் இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சாமி பார்க்க முடிஞ்சிடுது. இது முடிச்சு நான் பெரியபாளையம் வேறு போகணும் இல்லையா? இல்லாட்டி த ஒரு தர்ம தரிசனம் ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட்னா குறைஞ்சி ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கிட்ட ஆகும். போன வாரம்லாம் காலியாக இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ லைன் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நூறுரூவா டிக்கெட்டே ஒரு லைன் இருக்குது. ஆக்சுவலாக சாமியை ரொம்ப நல்லா பார்த்துட்டேன். ஒரு மாலையும் கிடச்சிது. கூட்டத்தில் மாலை கிடைக்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஐயர் என்னை பார்த்த உடனே மாலையை கழுத்தில் போட்டு விட்டாரு. அது சாமி கழுத்தில் இருந்துச்சு, ரொம்ப விசேஷம். நாங்கள் சரி அப்படியே எடுத்துன்னு வந்தாச்சு. கூட்டம்னா சரியான கூட்டம், எவ்வளோ கூட்டம் இருக்கு, சரியான கூட்டம் ஆயிடுச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஃபுல்லாக டிராஃபிக் பாருங்க. இங்கேருந்து பெரியபாளையம் கிளம்பணும் இப்போ. ஓகே, அங்கேருந்து ஸ்பீடாக ஓடி வந்துட்டேன் நான். இங்கே கோயிலில் கூட்டம் இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும். போய் தம்பியோட குளிப்பாட்டணும். பெரியபாளையம் கோயில் வந்துட்டேன். கூட்டம் இருக்கா பாருங்கள், இருக்குது, ஓரளவு கூட்டம் இருக்குது. கொஞ்சம் கூட்டம் இருக்குது, ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் இருக்க இருக்குது. குட் ஃப்ரைடேன்றதால சிறுவாப்பூரில் இருந்த மாதிரி கூட்டம் இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, இருக்கு, கூட்டம் இருக்குது. ஓ, எனக்கு கல்யாண நாள் வர போல இருக்குது, மேரேஜ் எல்லாம் நடந்துருக்கு. இங்கே கூட்டம் இருக்குது கொஞ்சம். பெரியபாளையம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். லைன் நிற்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி லைன் பார்த்ததே கிடையாது. ஃபுல்லாக லைன் போயினே இருக்கும் அது வரைக்கும். பார்க்கலாம் வாங்க. கூட்டம் இருக்குது, அந்த லைன் மேலே விடவே இல்லை. லாஸ்ட்டு தேர்த்து பாருங்க, பிரிட்ஜ் மேலே ஃபுல்லாக இருக்குது. சார் நூறுரூவா டிக்கெட்டில் போயிடலான்னு தான் பார்க்குறேன். நூறுரூவா டிக்கெட்லேயும் உள்ளே போயிடலாம். இவ்வளோ தான் இருக்குது நூறுரூவாவில். ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க, பத்து பதினஞ்சு பேர் தான் போயிடலாம். ஸோ இங்கேயும் நூறுரூவா டிக்கெட்டு. பவ பவானி அம்மன் நூறுரூவா டிக்கெட் வாங்கினா ஒரு ஃபோட்டோ ஒன்று தராங்க, அம்மன் ஃபோட்டோ. லைனில் போய்ட்டு சாமி பார்த்து வெளியே வரணும். கோயில் உள்ளே போகிறேன்.
சாய் சிறப்பாக இருக்கணும்.
ம்
இன்னும் அடுத்த வருஷத்துக்குள்ள நல்லபடியாக நினச்ச காரியம் நல்லபடியாக முடியணும். இந்த ஐயா நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா. ஆ
குடும்பத்தோடு இருந்து ஒத்துமையாக இருந்து இன்னும் அதிக மக்களுக்கு உன் கையால் அன்னதானம் வழங்கணும்.
ஓகே, கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வாங்க ஒரு நாள், தம்பியை பார்க்கலாம். என் தம்பியை.
நான் பார்க்கணும்னு அதான் நேரம். அம்மா எனக்கு இந்த இடத்துக்கு ஆலயத்துக்கு நான் மூணு வயசுலேருந்து வந்துட்டுருக்கேன். என்னோட தாய் தகப்பன் கூட்டு வர்றது திருவேற்காடு, மாங்காடு, பாரிஸ் காளிகாம்பா கோயில், இதெல்லாம் நான் மூணு வயசுலேருந்து வந்துட்டுருக்கேன்.
அப்பா. ஆ ஆ ம்
நான் இன்னைக்கு நேற்று நான் வரல.
ம் ம்
நான் ஆன்மீகத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
Okay okay.
இருபத்தொரு வயசுல காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டேன்.
ம்
நான் வந்து என்னால் முடிஞ்சு யார் யாருக்கு என்ன உதவி வேணுமோ பண்ணுறேன். நான் இருக்குது வாடகை வீடு தான். நான் யார் பணத்துக்கெல்லாம் நான் ஆசைப்படலை.
ம் மேல் இப்போ மேல்மலையனூரில் இருக்கீங்க நீங்கள் எல்லாம் சாமி.
நான் பட்டாராமில் கொடுத்துன்னு இருக்கிறேன், வாடகை இருக்கிறேன் இந்த தோட்டத்தில் இருந்து.
ஓகே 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 ஓகே. நான் வேளச்சேரியில் இருக்கேம்மா.
ஆ உங்கள் நம்பரை கொடுங்க ஐயா.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, ஓகேங்களா? நீங்கள் கயிறு கட்டி கண்டிப்பாம்மா. இப்போ நான் கயிறு காலையில் கையில் வந்து கயிறை வந்து கட்டி விட்டாங்க ஒரு அம்மா. மேல்மலையனூரில் அவங்க வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறாங்க. மூணு வயசுலேருந்து இந்த கோயிலெலாம் போகிறது. குறி சொல்கிறவங்க கூட சொல்லலாம், கரெக்டாக சொல்லுவாங்க அவங்க. என்னுடைய வீடியோஸ் பார்க்குறாங்க, தம்பியை கேட்டாங்க, ரொம்ப நல்லா பேசுனாங்க. அவங்க ஃபேஸ் காமிக்க வேண்டாங்க. நிறைய பேர் யூடியூப்பில் அவங்க போகிறேன்னு சொன்னாங்களா, வேண்டான்ட்டாங்க. சரி, அவங்க பர்மிஷன்லாம் போடக்கூடாது சொல்லிட்டு கயிறு மட்டும் கட்டத்தை எடுத்து வந்துட்டேன். ஃப்யூச்சரில் நல்லா இருப்பேன்னு சொல்லிக்கிறாங்க, குறி சொல்லிக்கிறாங்க, விபூதியெல்லாம் தடவி விட்ருக்காங்க. சரி, ஓகே, வீட்டுக்கு கிளம்பலாம். கோயில் நிறைய பேர் விஷ் பண்ணுவாங்க, பேசுவாங்க, விஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில பேர் தானாக வந்து பேசுவாங்க, நான் சப்ஸ்கிரைபர், தம்பியை பிடிக்கும், அப்பா பிடிக்கும்ட்டு. இன்னும் நிறைய பேர் பேசுனாங்க என்கிட்ட. காலியாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ வண்டி இருக்குது. இது கம்மியாக, இதுக்கு மேலே ஜாஸ்தி கூட்டம் வரும்னு சொல்லிக்கிறாங்க. நான் போன வாரம்லாம் வர்றப்போ ரெண்டு வண்டி மூணு வண்டி மட்டும்தான் இருந்துச்சுங்க. வண்டி எடுத்து நேராக வேளச்சேரி கிளம்ப வேண்டியது தான். மணி கரெக்டாக இப்போ என்ன ஆகுதுன்னா ஒன்பதே கால். வீட்டுக்கு போகிறதுக்கு பத்தே கால், பதினொன்றாயிடும்னு நினைக்கிறேன். இல்லை வர்றதுக்கே காலையில் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டிராஃபிக் ஆகும்னு நினைக்கிறேன் நான். சரி, என் வண்டி எங்கே எடுக்க, இந்த வண்டியெலாம் எடுத்தால் நம்ம வண்டி எடுக்க முடியும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எங்கே வண்டியை காணாம இருக்கேன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye brothers and sisters. சரியான வெயில், ஒரு கரும்பு சாப்பிட்டு உட்காந்து வந்தேன். தாங்கலை, வெயில் தாங்கலை. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வீட்டுக்கு போயிடுவேன்.
வீட்டுக்கு வந்தாச்சு. ட்ரே என்ன பண்ணுற?
ஆ தோசை.
தோசையா? ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மணி பாருங்க, நான் வர்றது எவ்வளோ ஆயிடுச்சு. அங்கே ஒன்பது ஏழு மணி கிளம்புனேன், பத்தே கால் பதினொன்று கிட்டே ஆகிடுச்சு. இவன் தோசை சாப்பிட்டுன்னு இருக்கான், இவன் குளிப்பாட்டணும். போகிறப்போ ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஒன்றே கால் மணி நேரம், வரப்போ தான் ரொம்ப டிராஃபிக் ஆகும். என்ன சாப்பிட்ற?
தோசை.
யார் கொடுத்தது?
அண்ணி.
ஓ பண்ணியா?
அண்ணி.
ஓ பன்னி.
அண்ணி பவானி.
ஓ சரி சரி சாப்பிடு. சரி ஓகே.
வாங்க.
என்ன பண்ணுறான்? என்ன சட்னி?
கொத்தமல்லி. இந்தாங்க.
சாப்பிடு சாப்பிடு, வாங்கி போடு போதும். நீ சாப்பிடு நீ சாப்பிடு. ஆ வாங்கிட்டேன் வாங்கி.
ஆ.
ஆ நீ சாப்பிடு நீ சாப்பிடு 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 சாப்பிடு. சரி சாப்பிடு. வந்து குளிப்பாட்டிட்டேன். பாத்ரூம் போறியா? சாப்பிட்டு பாத்ரூம் போ. பாய்.
பாய்.
மாலை பார்க்கலாம் சொல்லு.
அல்ல பார்க்காம.
போகிறப்போ சிறுவாபுரி ஒன் ஹவரு, பெரியபாளையம் வந்து ஜஸ்ட்டு வந்து அங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், வரப்போ ரெண்டு மணி நேரம் ஆகிடும். அவ்வளோ ஒரு டிராஃபிக். வெயில்னா வெயில், சரியான வெயில். ஒரே ஒரு கரும்பு சாப்பிட்டேன் காலையிலேருந்து, அவ்வளோதான். எத்தோட மத்தியானம் லஞ்சு தான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் brothers and sisters. Thank you.